இன்றைய நேர்காணல். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் இடம்பெறுபவர் கனடா நாடாளுமன்ற உறுப்பினராக 2011ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட ஈழத் தமிழரான ராதிகா சிற்சபைஈசன். கனடா நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற முதலாவது ஈழத்தமிழர் என்ற பெருமையை பெற்றிருக்கின்ற ராதிகா சிற்சபைஈசன் அவர்களை Norway Tamil 3 வானொலிக்காக சந்தித்துக் கொள்கின்றோம். வணக்கம் ராதிகா சிற்சபைஈசன்.
வணக்கம் ரூபன்.
கனடிய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட முதலாவது தமிழர், பெண், இரண்டாம் தலைமுறையைச் சேர்ந்தவர் என்ற வகையில் உங்களுடைய அரசியல் பிரவேசமும் அரசியல் செயற்பாடுகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன. நீங்கள் சிறுவயதில் தாயகத்திலிருந்து புலம்பெயர்ந்து கனடாவிற்கு சென்றவர் என்ற வகையில் கனடாவின் தேசிய அரசியலில் ஈடுபாடு ஏற்பட்ட பின்னணி குறித்தும் இன்று நீங்கள் தேசிய அரசியலில் வகிக்கும் பங்கு குறித்தும் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நிச்சயமாக. எங்களுடைய கனேடிய அரசியல் மைய நீரோட்டத்துல நான் ஈடுபாடு வர ஸ்டார்ட் பண்ணதே சின்ன வயசுல இருந்து. ஏனென்றா நான் அரசியல்ன்றது அரசியலை மட்டும் தனிப்பட்ட முறையில யோசிக்கிறேன் இல்லை. அரசியல் என்றா எனக்கு உண்மையிலேயே மக்கள் நலன் சார்ந்த பணியாற்றுறதுதான் ஒரு அரசியல்வாதியின் முக்கிய பணி என்றால் நான் சொல்லுவேன். ஏனென்றா கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்று நாங்கள் உதவி செய்யலாமோ, என்ன விதத்துல நாங்கள் உங்களுடைய சேவை பணியாற்றலாம்ன்றதுதான் முக்கியமானது எனக்கு. அந்த முறையில கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக, மக்கள் நலனுக்காக ஒரு சமூக சேவையாளராக சிறு வயதுல இருந்தே நான் பணியாற்றி வந்திருக்கிறேன். ஏனென்றா என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே சமூக சேவையில்தான் அவையுடைய பேஷன் இருந்தது, அவைகளுக்கு ஒரு ஆசை ஈடுபாடு இருந்ததுனால அவை மூலம் நான் கற்ற ஆர்வம் சமூக சேவையில் தான் பணியாற்ற வேணும் என்ற அந்த ஆர்வம் இருந்தது. தொடக்கம் வந்து தமிழ் பாடசாலை ஒன்று தொடங்குறதுதான் ஆரம்பித்தது. உண்மையிலேயே 7 வயசு இருக்கைக்க ஒரு தமிழ் பள்ளிக்கூடம் இங்க கனடாவில் மிசிசாகாவில் நாங்கள் இருக்கிற இடத்துக்கிட்ட தொடங்க வேணும் என்ற அந்த ஆசை, அந்த ஆர்வம் இருந்ததுனாலதான் நான் உண்மையிலேயே இந்த அரசியல் சமூக சேவை மைய நீரோட்டத்துல அலுவல் செய்ய தொடங்கினதே அதுல இருந்துதான்.
நீங்கள் குறிப்பாக இந்த மக்கள் நலன் சார்ந்து சிறுவயது முதல் ஈடுபட்ட அல்லது பெற்றோருடைய அந்த ஊக்குவிப்பும் அவர்களுடைய பின்னணி, அதற்கு அந்த ஆரம்ப புள்ளியாக தமிழ் பாடசாலை, அதனூடாக உங்களுடைய அந்த பங்கேற்பு தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். இன்றைய சூழலில் கனடா தேசிய அரசியலில் உங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கின்றது?
நிறைய செய்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். டெஃபினெட்லி இந்த கம்யூனிட்டி, இந்த சமூக, இந்த ஸ்கார்ப்ரோ ரூஜ் ரிவர் தொகுதியில் வாழும் மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது முதலுக்கு நான் அறிந்து கொள்ள வேணும். அதுக்கு பிறகு அவைக்கு ஏற்ற முறையில எந்த விதத்துல இந்த சமூகத்துல இருக்கும் மக்களுக்கு அந்த குரல் கொடுக்கலாம் என்றதுதான் என்னுடைய முதலாவது பணி, என்னுடைய முக்கியமாவது பணி. அந்த முறையில நான் டவுன் ஹால் மீட்டிங்ஸோ இல்லாட்டி வீடு வீடா போய் மக்களிடம் நேரடியாக சந்திக்கிறதோ, இல்லாட்டி என்னுடைய அலுவலகத்துல மக்கள் வந்து சந்திக்கிறதோ, இமெயிலோ, எதுவா இருந்தாலும் எந்த முறையில மக்களோடு நேரடியாக சந்திக்கிறதுக்கு இல்லாட்டி நேர்காணலுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த முறைகள் எல்லாத்தையும் பாவிச்சு என்ன இந்த கம்யூனிட்டியில வாழும் மக்களுக்கு என்ன முக்கியம்ன்றதான், என்ன முக்கியம், என்ன விதத்தை, என்ன முறையான வழியில நான் என்னுடைய அலுவல, என்னுடைய வேலையை எடுத்து செல்றது சரியென்று மக்களுக்கு படுதோ அந்த முறையில தான் நான் செய்து வருகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிரைவேட் மெம்பர்ஸ் பில், ஒரு தனி நபர் சட்டம் என்று சொல்லலாம் I guess,
ம்
முன்னெடுத்திருக்கிறேன். போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன், கனடாவில் போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன் ஆக்ட் ஒன்று கிரியேட் பண்றதுக்கு, அதாவது மேற்படிப்பு படிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்றது முக்கியத்துவமான போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன் பில் நான் ஒன்று முன்னெடுத்திருக்கிறேன். ஒரு பேசிக்லி அதன் பிரின்சிபல்ஸ் வந்து போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன், அதாவது மேற்படிப்பு, ஹை ஸ்கூலுக்கு பிறகு வர படிப்பு நல்ல தரமான படிப்பா இருக்க வேணும். அந்த தரமான படிப்பு should be publicly administered. So ஒரு பிரைவேட் கார்பரேஷனோ நடத்தாமல் கவர்மெண்ட் மூலம் தான் நடத்த வேணும் என்றது. மற்றது மூன்றாவது, எல்லாருக்கும் அந்த அந்த படிப்புக்கு ஆக்சஸ் இருக்க வேணும் என்றது. எல்லாருக்கும் அந்த மேற்படிப்பு படிக்கிறதுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்க வேணும் என்றதுதான் மூன்றாவது பிரின்சிபல் இந்த பில்லில்.
ம் ம்
மற்றும் Norway Tamil ரேடியோன்றபடியா தமிழ் மக்களுக்கு முக்கியமானது ஒன்று, கனடாவில் தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த் என்று தமிழர் மரபு கொண்டாடும் மாதமாக ஜனவரி மாதத்தை டெசிக்னேட் பண்றதுக்கு இன்னொரு தனிநபர் சட்டம் நான் பாராளுமன்றத்துல முன்னெடுத்திருக்கிறேன். அந்த முறையில நாங்கள் கனடாவில பறந்து உலகெங்கும் பறந்து வாழும் தமிழர்ல கூடிய அளவான தமிழ் மக்கள் வாழ்றது கனடாவில தான். அந்த முறையில கனடாவில இப்படியான லீடர்ஷிப் ரோல் எடுக்கிறதுல உண்மையிலேயே கனடாவில் கனடா நாட்டுக்கும் மற்றும் கனடா வாழ் மக்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, அந்த பங்கு இருக்குது. ஏனெண்டா இங்கதான் கூடிய அளவான மக்கள் நாங்கள் இருக்கிறோம். அந்த முறையில கனடாவில இந்த முறை இந்த இதுபடியான சட்டம் மூலம் முயற்சி மிகவும் முக்கியமான நினைக்கிறேன். இங்க கூடிய அளவான தமிழ் மக்கள் இருக்கிற இடத்துல நாங்கள் இப்படி செய்யலுமெண்டா உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு பெருமை தானே.
ம் ம் ஆமாம். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, கனடிய சமூகத்தின் மத்தியில் கூட உங்களுடைய பணிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதாவது டொரண்டோவிலிருந்து வெளிவரும் நவ் எனும் சஞ்சிகை, அந்த வார இதழ் 2012ஆம் ஆண்டுக்குரிய சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களை தெரிவு செய்திருந்தது என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். இது எவ்வாறான ஒரு உணர்வை உங்களுக்கு தருகின்றது?
<laughs> Yeah, Now Magazine, the Now Sanjigai, it was a Reader's Choice Award for Best Local MP.
ம்
அந்த முறையில உண்மையிலேயே நான் அதிர்ஷ்டம் பண்ணதில்லை, I was shocked. Nominate பண்ணியிருக்கிறேன்னு அறிஞ்ச போதே I was shocked. And then அதுக்கு பிறகு ஒரு 4-5 கிழமைக்கு பிறகு அந்த ஆன்லைன் ஓட்டிங் முடிஞ்ச பிறகு எங்க ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு, அலுவலகத்துக்கு கூப்பிட்டு சொல்லிச்சுன்னா நான் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். என்னை விட கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற எம்பிஸ் எல்லாம் இருந்தவை அந்த ரன்னிங் அந்த காம்படிஷன்ல. அது அவையோட போட்டி போட்டு நான் வென்றிருக்கணும்டா உண்மையிலேயே நான் I'm still in shock. And <laughs> என்னடா நான் I just think of myself as நான் எங்களுடைய டீமில், எங்களுடைய NDP டீமில், புதிய ஜனநாயக கட்சியின் குழுவில் நான் ஒரு ஆள் என்றுதான் நான் யோசிக்கிறது. இந்த சமூகத்துக்கு, இந்த கம்யூனிட்டிக்கு, ஸ்கார்பரோ ரூஜ் ரிவர் தொகுதியில வாழ் மக்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்ல செய்ய வேணும்ன்றதுக்காகத்தான் நான் பாடுபடுறது. அது now magazine வந்து ஸ்கார்பரோ மட்டுமல்ல, முழு டொரண்டோலையும் வார மேகசின் சஞ்சி என்றபடியா நான் உண்மையிலேயே நினைக்கல நான் வெல்லுவேன்.
ம்
நான் ஈவன் நான் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணினது, ஒரே ஒருக்கா போஸ்ட் பண்ணினது, I'm honored to be nominated with other people such as Olivia Chow and Andrew Cash and Bob Rae. ஆனா அதுக்கு பிறகு நான் புஷ் பண்ணையில என் சப்போர்ட்டர்ஸுக்கு போய் ஓட் பண்ண சொல்லி அது இது ஒண்ணுமே செய்யல. நான் உண்மையிலே நினைக்கல வெல்லுவேன்.
அது உங்களுடைய அந்த காத்திரமான பணிக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமும் ஒரு அடையாளமுமாகத்தான் அதனை கருத வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக.
ம்.
ஆமாம், நாங்கள் தொடர்ச்சியாக இந்த புதிய ஜனநாயக கட்சி, நீங்கள் அங்கம் வகிக்கின்ற புதிய ஜனநாயக கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஜாக் ஜெய்ட்ரன் அவர்களுக்கு தமிழர் விவகாரங்கள் தொடர்பான ஆலோசகராக நீங்கள் கடந்த காலங்களில் செயற்பட்டிருக்கின்றீர்கள். தற்போதைய சூழலில் கூட நீங்கள் அந்த பணியை மேற்கொள்கிறீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த வகையிலே இந்த தற்போதைய சூழலில் கனடிய தமிழர் விவகாரம் மற்றும் ஈழத்தமிழர்களின் அரசியல் பிரச்சினை தொடர்பாக நீங்கள் சார்ந்திருக்கும் கட்சி மற்றும் கனடிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது?
நன்றி ரூபன் இந்த கேள்விக்கு. தமிழர்கள் கூட வாழும் பகுதியில தான் நான் பிரதிநிதியா இருக்கிறேன். அந்த முறையில தமிழர்களின் அல்லதை பற்றி பேசுறது முக்கியம்.
ம்.
புதிய ஜனநாயக கட்சி நீங்க சொன்ன மாதிரி ஜாக் லேட்டன் எங்களுடைய தலைவராக இருந்தபோது அவருடைய தமிழர்களின் சார்ந்த விஷயங்களை பற்றி அவருடைய டைரக்ட் அட்வைசரா இருந்த நான் இப்பவும் எங்களுடைய புது கட்சி தலைவர் டாம் மல்கேரோட அதை பணியாற்றி தான் வருகிறேன். வேறையாக்கள் ரீசர்ச் பண்ணினாலும் தமிழர் முறையில அந்த இந்த பெற்றோர் சொல்லிடம் உள்கத்தி எப்போ மட்டும்னு சொல்லிடும், ரைட்? அந்த அந்த முறையில அந்த தமிழ் முறையில அந்த அடையாளம் இருக்கிறபடியா அந்த உணர்வு கூட இருக்கும். இருந்தாலும் எங்களுடைய இலங்கையில வாழும் மக்களுக்கு எந்த முறையில நாங்கள் உதவி செய்யலாம் என்றதை யோசிக்க முதலாவது மனித உரிமை மூலம்தான், அந்த மனித உரிமை மூலம்தான் அந்த அந்த ஃபோக்கஸ் டெஃபினெட்லி மனித உரிமை தான் இருக்குது.
ம்.
ஹியூமன் ரைட்ஸ் என்றது காக்காட்டி then there's no respect, there's no moving forward. So மனித உரிமை டாபிக்ல டெஃபினெட்லி நாங்கள் கட்சியா புஷ் பண்றது, கட்சியின் கோரிக்கை வந்து கனேடியன் கவர்மெண்ட் UN மூலம் ஒரு இண்டிபெண்ட் இன்டர்நேஷனல் இம்பார்ஷியல் இன்கொயரி தேவைன்றதுதான். ஸோ தனிப்பட்ட ஒரு குழப்பம் இல்லாத இல்லாட்டி என்ன இம்பார்ஷியலுக்கு டிரான்ஸ்லேஷன் வந்து ஒரு பயஸும் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட
பக்கச்சார்பு அற்ற நடுநிலையான
பக்கச்சார்பற்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் என்ற ஒரு விசாரணை தேவை என்றதுதான் முக்கியமா நாங்கள் புஷ் பண்றது.
ம்.
மற்றது எல்லாருக்கும் தெரியும், இப்ப United Nations Human Rights Council February கடைசியில மார்ச் பிகினிங்ல மீட் பண்ண போகுது. அதுக்கு அங்கேயும் போய் இலங்கையில தொடர்ச்சியா நடக்கும் மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸை பற்றி பேசுறது முக்கியம்.
ம்.
மற்றது ஆஃப்கோர்ஸ் ஃபால் இலையுதிர் காலத்துல நடக்க இருக்கும் CHOGM, the Commonwealth Heads of Government மீட்டிங்குக்கு கனடா போகாம இருக்கிறதுக்கு மற்றும் கனடா மட்டும் போகாம இருக்கிறது பிரயோஜனம் போதாது.
ம்.
ஆனா வேற மெம்பர் ஸ்டேட்ஸ், வேற நாடுகளையும் ஸ்ரீலங்காவில தான் இலங்கையில தான் இந்த ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் மீட்டிங் நடக்க போகுதுன்றால் பாய்காட் பண்ண சொல்லி. ஸோ இலங்கையில நடக்காம இன்னொரு நாட்டில் நடக்க செய்ய சொல்லி, ஆனா அந்த நாட்டு இந்த நாட்டுல மட்டும்தான் நடக்கும் என்றால் கனடா மற்றும் வேறு நாடுகளும் இந்த CHOGM Commonwealth heads of government மீட்டிங்குக்கு போகாம இருக்க சொல்லித்தான் நாங்க கேட்கிறோம்.
ம் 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 அதன் தொடர்ச்சியாக நீங்கள் அந்த மனித உரிமை விடயங்கள் தொடர்பாக கனடிய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். நீங்கள் கூட தனிப்பட்ட முறையில் ஸ்ரீலங்காவின் போர்க்குற்றங்கள் தொடர்பில் நீதியான விசாரணை அவசியம் என்று வலியுறுத்தியிருந்தீர்கள்.
ஓ,
கடந்த ஆண்டு ஐநா மனித உரிமை பேரவையில் ஸ்ரீலங்கா மீது தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு அமெரிக்கா மற்றும் இந்தியா போன்ற முக்கிய நாடுகள் ஆதரவளித்து அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தன. அது ஒரு வலிமையானதாக இல்லாவிட்டாலும் குறிப்பிட்ட அளவிலே ஸ்ரீலங்காவுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு புறநிலையை அது தோற்றுவித்திருந்தது. ஆனால் ஸ்ரீலங்கா அவற்றை ஒன்றையும் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த மாத இறுதியிலிருந்து வார மார்ச் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையிலே ஸ்ரீலங்கா விவகாரம் பேசப்பட இருக்கின்றது. தீர்மானம் கொண்டு வரப்படுவதற்கான முனைப்புகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த தீர்மானம் எவ்வாறான இருக்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
உண்மையிலேயே நான் இந்த ஆக்சுவல் ரெசல்யூஷனை பார்க்காம அதை பற்றி பேச இயலாது. ஆனா டெஃபினெட்லி மற்றது இன்னொரு விஷயம் வந்துட்டா நிறைய பல நாடுகளில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கையில் நடக்கும் மனித உரிமை வயலேஷன்ஸ் மற்றும் போர்க்குற்றங்கள் விசாரணைகள் பற்றி பேசுறதுக்காக ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். அதுல நான் போய் பங்கு பெற்று முடியாட்டிலும் பல பல நாடுகளில் இருக்கிற மக்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற்றினோம்டா உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். ஏனென்றா இந்த ஐக்கிய நாட்டு சபை மனித உரிமை கவுன்சில் மீட் பண்ற நேரம் தான் அதுவும் நடக்குது. அந்த முறையில நவநீதம் பிள்ளையுடைய லீடர்ஷிப்பை ஃபாலோ பண்ணி மற்ற நாடுகள் இன்னும் பல நாடுகளுக்கு உலக நாடுகள் எல்லாத்துக்கும் உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு தெரியும். எல்லா நாடுகளில் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது. அந்த முறையில மற்ற நாடுகளுக்கு மற்ற உலகெங்கும் வாழும் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு இல்ல உலகெங்கும் வாழும் மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுறதுக்கு ஒரு இந்த இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்களோ இல்லாட்டி மனித உரிமை வயலேஷன்ஸோ எடுத்து மற்ற நாடுகளுக்கு இருக்கிற மக்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஒரு அவென்யூவா இருக்கும் இது.
இந்த புலம்பெயர் சமூகத்தில் டயஸ்போராவில் இன்றைய நிலை, குறிப்பாக செகண்ட் ஜெனரேஷன் இரண்டாவது தலைமுறையினுடைய இன்றைய நிலை எவ்வாறாக இருக்கின்றது? குறிப்பாக கல்வி மற்றும் சமூக அரசியல் தளங்களில் அவர்களுடைய பங்கேற்பு சார்ந்து எவ்வாறான அந்த நிலை இருக்கின்றது?
எங்களுக்கு பல பேரியர்ஸ், தடைகள் இருந்தாலும் அதை மீண்டு அதையும் தாண்டி வாரதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது கனடா போல நாடுகள்ல.
ம்
அந்த முறையில உண்மையிலேயே எங்களுடைய பெற்றோருக்கு தான் அந்த நிறைய வாழ்த்து கொடுக்கணும், போற்ற வேணும். ஏனென்றால் எப்பவுமே எங்களுடைய கலாச்சாரத்துல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இந்த கல்வி மூலம் தான் எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு ஃப்ரீடம், எங்களுக்கு அந்த விடுதலை கிடைக்கும்.
ம்
ஏனென்றால் to break away from the barriers that you're facing as a community, education is the key. So, sorry, என்ன அந்த ஒரு சமூகமா நாங்கள் எதிர்நோக்கும் கஷ்டங்களோ போராட்டங்களோ அதை மீறி நாங்கள் வார வேண்டா கிடைக்கும் கல்வி மூலம் தான் உங்களுக்கு உண்மையிலேயே எங்களுக்கு அந்த அந்த விடுதலை கிடைக்கும். ஏனென்றா இப்ப வளர்ந்து வரும் இந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கனேடியன்ஸுக்கு, தமிழ் கனேடியன்ஸுக்கு அந்த சந்தர்ப்பம் டெஃபினெட்லி இருக்குது. ஏன்னா கனடாவில் ஹை ஸ்கூல் மட்டும் it's education is free, இலவச எஜுகேஷன்.
ம்
அதுக்கு பிறகு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. அந்த அந்த சந்தர்ப்பம் வந்து சப்சிடைஸ் பண்ணின முறையில தான் எல்லாருக்கும் கனடாவில் போஸ்ட் செகண்டரி எஜுகேஷன் மேற்படிப்பு கிடைக்குது. இன் யூஎஸ்ல கூட பாக்க கனடாவில் ஒரு 20,000 ஒரு வருஷத்துக்கு பே பண்றீங்கன்னா யூஎஸ்ல படிக்கிறேன்னா 60,000 பே பண்ண வேணும்.
ம் ம்
அந்த முறையில Canada is a social democratic country. So இந்த NDP நாங்க முதல் பேசினாங்க, எனக்கு புதிய ஜனநாயக கட்சியின் வேல்யூஸ், இந்த பிரின்சிபல்ஸ், இந்த கோரிக்கைகள் வந்து எல்லாருக்கும் ஒரு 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 எல்லாரும் நாட்டில் இருக்கும் எல்லாருக்கும் ஒரே தரன்லாம் எல்லாரும் இருக்கணும், எல்லாருக்கும் ஒரே சந்தர்ப்பங்கள் கிடைக்க வேணும் என்ற அந்த கோரிக்கை உள்ள கட்சி. அதே மாதிரி தான் கனடாவும்.
ம்
கனடாவில் அந்த ஹெல்த் கேர் இல்லாட்டி கல்வி ரெண்டுமே எல்லாருக்கும் ஒரே அளவான ஹெல்த் கேர் கிடைக்க வேணும், எல்லாருக்கும் ஒரே அளவான எஜுகேஷனுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்க வேணும் என்ற அந்த ஃபண்டமெண்டல் பிரின்சிபல் இருக்கிறபடியா தான் கூடிய அளவான புதிய குடிவரவாளருக்கு அவர்களுடைய அந்த கோரிக்கைகள், ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது என்ற இந்த நாட்டின் ஃபண்டமெண்டல் பிரின்சிபல். உண்மையிலேயே இந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கனேடியன்ஸ் இப்ப இருக்கிறவைக்கு எல்லா துறைகள்லையும் உண்மையிலேயே நல்லா தான் செய்யறோம்.
ம் ம்
மெடிசனை பார்த்தோம்னா அது நிறைய டாக்டர்ஸ், நர்சஸ், ரேடியாலஜிஸ்ட் எல்லாரும் இருக்கிறோம் தமிழ் கம்யூனிட்டியில பார்க்க.
ம்
பிசினஸ்ல பாக்குறோம்னா small, medium, large, multi million dollar business own பண்ற தமிழ் மக்களும் இருக்கணும். அதுவும் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கனேடியன் தமிழ் பிள்ளைகள் இங்க வளர்ந்து வந்த பிள்ளைகள்.
ம் ம்
If we look at engineering, Tamil கம்யூனிட்டியில இல்லாட்டி சவுத் ஏஷியன் கம்யூனிட்டி சொல்லிக்க என்ஜினியரிங்கை பற்றி சொல்லவே தேவையில்லை.
ம்
டாக்டர், லாயர், என்ஜினியர் மூன்றும் இருக்குது நிறைய. ஆனா அதை தவிர அந்த ஸ்டாண்டர்டா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற தொழில் ரீதியை விட politics, community, social service, social workers, teachers எல்லாமே நிறைய இருக்கு கனடாவில்.
ம் ம் ம்
அந்த முறையில உண்மையிலேயே இந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் தமிழ் கனேடியன்ஸ் வந்து உண்மையிலேயே இன்டகிரேட் பண்ணி இருக்கிறோம் எங்களுடைய கனேடியன் கம்யூனிட்டியில.
ம்
அண்ட் இந்த கனேடியன் கல்ச்சர், கனேடியன் சொசைட்டிக்கு எந்த முறையில திரும்ப உதவி செய்யலாம், எந்த முறையில நன்றி சொல்லலாமோ அந்த முறையில எல்லா விதத்திலையும் நாங்கள் எல்லா துறையிலையும் முன்னேறி இருக்கிறோம். இனிமே நாங்கள் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டியது டெஃபினெட்லி ஒவ்வொரு நாளும் செய்ய வேணும். செய்தாதான் அடுத்த தலைமுறைக்கு, ரெண்டாவது மூன்றாவது தலைமுறைக்கு எங்களுடைய அடையாளத்தை பற்றி தெரியும், எங்களுடைய ஹிஸ்டரியை பற்றி தெரியும். மற்றது இந்த நாடு எங்களுக்கு செய்த நன்மைகளை பற்றி நாங்கள் தான் எடுத்து சொல்ல வேணும்.
ம் ம். மிக்க நன்றி ராதிகா சிற்சபைஈசன் அவர்களே. கனடா தேசிய அரசியலில் உங்களுடைய பங்கேற்பு, செயற்பாடு மற்றும் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் ஸ்ரீலங்கா விவகாரம், கனடா அரசாங்கத்தின் தமிழர் அரசியல் பிரச்சினை தொடர்பான கனடா அரசாங்கத்தின் நிலைப்பாடு மற்றும் புலம்பெயர் தமிழ் சமூகம், குறிப்பாக இரண்டாவது தலைமுறையினுடைய கல்வி, தொழில் வாய்ப்பு, சமூக பங்கேற்பு, இணைந்த வாழ்வு போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான விரிவான கருத்துக்களை நீங்கள் தமிழ் 3 வானொலியோடு பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். உங்களுடைய நெருக்கமான நேர அட்டவணைக்கு மத்தியிலும் தமிழ் 3க்காக இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக உங்களுக்கு மிக்க நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி ரூபன். மற்றும் உங்களுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது புது வருட வாழ்த்துக்களும் சேர்த்து உரித்தாகட்டும்.
மிக்க நன்றி.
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 நேர்கள் இதுவரை கேட்டது 2011ஆம் ஆண்டு கனடா நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ஈழத் தமிழரான ராதிகா சிற்சபைஈசன் அவர்களுடனான நேர்காணல்.